எனக்கு அங்கீகாரம் கிடைக்கணும், எனக்கு புகழ் வெளிச்சம் கிடைக்கணும், எனக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கணும், நான் பெரிய ஒரு ஆளுமையாக தெரியணும் அப்படிலாம் நான் இருந்ததே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நான் எந்திரிச்சு வரும்போது யாராவது, நான் நடந்து வரும்போது யாராவது எந்திரிச்சாலே எனக்கு பிடிக்காது.
ம். ம்.
உங்களை மாதிரி நான் ஒரு சாமானிய மனுஷன் தான்.
ம்.
நீங்கள் இவ்வளவுலாம் மரியாதைன்றது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க போதும். எனக்கு இப்படியெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணிலாம் மரியாதை கொடுக்கணும்லாம் ஒன்றும் இல்லை.
உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தமிழ் உறவுகளுக்கு பிரதாப்பின் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொறுப்பாளர் திருமதி காளியம்மாள் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாளுக்கு பிறகு, நான் மட்டும் கிடையாது, தமிழ்நாடே உங்க முகத்தை வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தா சொல்லணும். எங்க இவங்க காளியம்மாள் வந்து காணாம போயிட்டு வாங்களா அப்படின்னா அரசியலிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கேள்வியெல்லாம் வந்தது. அப்புறம் உங்களுடைய பேட்டி ஒன்று நான் பார்த்தேன், அதுக்கு பிறகு நீங்க கொடுத்த ஒரு பேட்டி, என்னதான் வந்து மாற்று கருத்து இப்போ உங்களை வந்து விமர்சிக்கக்கூடிய பல பேர் இருக்கலாம், ஆனாலுமே கூட வந்து சீமான் அவர்கள் குறிப்பிட்ட ஒரு வார்த்தையை வந்து உங்களை பயன்படுத்தும் பொழுது எப்படிங்க அவங்கள பயன்படுத்தலாம், எங்களுக்கு அவங்கள மாற்று கருத்து இருக்கு, இருந்தாலுமே ஒரு பெண்ணை வந்து அரசியல் இருக்கும்போது இப்படி பயன்படுத்தக்கூடாது, இது பல பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீழ்ச்சியாக தான் அமையும் சொல்லிட்டு சொன்னாங்க. எல்லாருமே உங்க மேல பார்த்தீங்கன்னா ஒரு அனுதாபம் கூட சொல்ல முடியாது, ஒரு அக்கறையோடு ஒரு பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன். அதை கேள்விப்பட்டோம் அந்த நியூஸ், நீங்க அந்த ஆடியோ கேட்ட ஒன்று முதற்கட்டப்ப நீங்க என்னவா ஃபீல் பண்ணீங்க அதை?
இந்த கேள்வி இது வரைக்கும் என்னை யாரும் கேட்கல. முதல்ல இந்த ஆடியோ வந்து ஒரு எக்ஸ் தளத்தில் ஒருத்தர் பதிவிட்டு இருந்ததாக எனக்கு அமிச்சாங்க.
ம்.
அதை நான் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் எனக்கு அதில் என்ன எந்த சூழல்னே புரியாமல் ஒரு மாதிரி ரொம்ப அப்செட் ஆகிட்டேன்னு கூட சொல்லலாம். ஆனால் அப்புறமா எனக்கு வந்து ஏன் அப்படி அவர் பேச போகிறாரு, நம்மளை அப்படி பேசுறதுக்கான வேலையே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
ஏஐயா இருக்குமோன்னு சொல்லிட்டு தான் சந்தேகப்பட்டீங்களா?
இல்லை, முதல்ல எனக்கு சில எண்ணங்கள்லாம் ஓடுச்சு.
ஆ.
ஏன்னா நான் கட்சிக்கு வந்த இந்த 5 ஆண்டு காலத்தில் அவர் என்னை பெருசாக கோபமாகவோ ஆத்திரப்பட்டோ என்கிட்ட பேசினதே இல்லை.
ம். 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 ம்.
இன்னும் சொல்லப்போனால் கோவப்பட்டு என்கிட்ட பேசினதில்லை. கொஞ்சம் சத்தமாக கூட அதட்டி கூட அப்படிலாம் பேசினதெல்லாம் இல்லை.
ம்.
மற்றவங்கள்ட்ட பேசி நான் பெருசாக அந்த மாதிரி பார்க்கல. ஒரு சில பேர்கிட்ட பொறுப்பாளர்கிட்ட என்னடா நீ வேலை செய்ய மாட்டியா, ஒழுங்கா பார்த்து செய்ய அப்படிலாம் கொஞ்சம் சத்தமாக பேசுவாங்க.
ம்.
அது மாதிரி கூட பேசினதில்லை. நீ ஏம்மா அப்படி பண்ணுற, நீ என்ன அப்படி பண்ணுற அப்படிலாம் கூட என்னை கேட்டதில்லை.
ம். ம்.
அதனால் இது இந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு.
ம்.
அதனால் இவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்காது அப்படின்னு ஒரு சந்தேகத்தோடு தான் இருந்தேன்.
ம்.
முதல்ல இது வந்தோடனே நானே தான் அவருக்கு அமிச்சேன்.
ஓ, நீங்களே சீமானுக்கு அமிச்சிங்களா அந்த?
நான் தான் அமிச்சேன்.
ஓ.
இந்த மாதிரி ஒரு பதிவு பரவிட்டுருக்கு, இது எனக்கு என்னன்னு தெரியலண்ணா அப்படின்னு நான் தான் அவருக்கு அனுப்புனேன்.
ஆஹா. ஆ.
அப்போ அவர் வெளியில் இருந்தாங்க, சண்டிகரில் பட ஷூட்டுக்காக போயிருந்தாங்க.
சரி சரி.
ஸோ அது அன்னைக்கு மாலையோ காலையோ எனக்கு பதிவிட்டாங்க.
ம்.
நான் வந்து இன்னொரு 4 நாளில் ஊருக்கு வந்துடுவேன், நான் அப்போ வந்து உன்கிட்ட நேரடியாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனா நீங்க அமைச்சதுக்கு அவர் தரப்புல இருந்து எந்த பதிலும் வரலையா அப்பா?
அதான் இந்த பதில் தான் வந்தது.
நான் நேர்ல வந்து பேசுறேம்மா.
நேரில் வந்து நான் பேசுகிறேன், நீ மனசில் எதுவும் வச்சுக்காத, அண்ணன் என்றைக்கும் உன்னோட இருப்பேன், நீ பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு நான் நேரில் வந்து உன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு மட்டும் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க.
ஓகே. ம். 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 ம்.
சரின்னு சொல்லிட்டு நானும் அதுக்கு பிறகு நான் அதை பற்றி எதுவுமே பேசலை.
ம்.
அது அவர் பேசினாரா பேசலையா அந்த அந்த இது வாதத்துக்குள்ளேயே நான் உள்ளே போகல.
ம்.
சரி அண்ணா வந்து நம்மகிட்ட பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க, பேசட்டும் அப்படின்ட்டு நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கு பிறகு ஒரு வீட்டோட சூழ்நிலையும் சரி, அதுக்கு இடையில கூட்டமும் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
ஒரு கூட்டம் மட்டும் நான் இந்த பிரச்சனைக்கு முன்னாடி வந்து வாங்கியிருந்தேன். அது கரூரில் ஒரு ஆர்ப்பாட்டம். அவங்க வந்து அந்த நேரத்தில் கூப்பிடும்போது காவல்துறை அனுமதி மறுத்துட்டாங்க.
ஆஹா. ம்.
இல்லைன்னா அந்த பிரச்சனை அந்த ஆடியோ வந்து மறுநாளே நான் அந்த கூட்டத்துக்கு போக வேண்டியது.
ஓ!
காவல்துறை அனுமதி மறுத்துட்டாங்க அப்படின்றதுனால நான் போகல.
ம்.
அதுக்கு இடையில எந்த கூட்ட நிகழ்வும் நான் ஒத்துக்காம இருந்தேன். அதுக்கு முன்னாடியே தேதி எதுவும் கொடுக்கல.
ம்.
அதனால் நான் வீட்டில் இருக்க வேண்டியதாகி போச்சு. இன்னொன்று வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தோணலை. வந்து வெளியில் வந்து இதை குறித்து பேசணும்.
ஆனா இப்போ அந்த ஆடியோவ கேட்ட உடனேயே, இவரு இப்படி பேசியிருக்க மாட்டார் அப்படின்னு தான் நீங்க எதிர்பார்த்தீங்க. இவரு பேசிட்டார் அப்படின்றதப்போ, அதனால அத நான் கேட்கிறேன் நானு. இவரு போய் ஏன் பேச போறாரு?
அப்போவுமே வந்து இல்லை இல்லை அதுக்கு பிறகு நான் சில சூழல்கள் வந்து எனக்கு சொன்னாங்க.
நம்மள போய் ஏன் பேச போறாரு? ஆஹா.
இது வந்து இப்போ பேசின ஆடியோ கிடையாது, இவர் வந்து மேடையில் பேசினார் இல்லையா, நான் பேசுவேன் அப்படின்னு பேசியிருக்கேன் அப்படின்றதா பேசினாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடியே எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து சமீபத்திய ஆடியோக்கள் இல்லை.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா அவரே தான் மேடையிலே என்னை குலதெய்வம்னு சொன்னார்.
ஆமா. ம்.
வந்து அப்போ தான் என்கிட்ட ஒரு சில பேர் சொன்னாங்க, இது இப்போ பேசின ஆடியோ இல்லை, இது வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பேசின ஆடியோ, அது ஒருத்தருக்கு அனுப்பின குரல் பதிவு அது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ம். ம். ம்.
அந்த தருணத்துலேயும் கூட என் மேலே அவர் இந்த 2-3 வருடங்களுக்கு முன்பு கூட என் மீது அவர் எந்த கோபமும் என்கிட்ட பேசினது கிடையாது.
ம். ம்.
இப்போ என்னென்னா ஒரு சில பேர் என்னை பற்றி போய் சில தவறான விஷயங்களை சொல்லியிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும்.
ம்.
அந்த நேரத்தில் ஏதோ அவங்க பேசுனதுக்கு இப்போ நம்ம எதிர் பேசுவோம்ல, ஓ அப்படி அவன் அப்படி பண்ணானா அப்படின்னு கேட்டு பேசுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொன்ன வார்த்தை. இன்னும் சொல்லப்போனால் அவர் எந்த சூழ்நிலையில் எப்போ சொன்னார்னு கூட அவருக்குமே அது வந்து பெருசாக அப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சா, பெரிய பூதாகரமாக எந்த பிரச்சனையும் வரல.
தெரியல. ம்.
அதனால் அவருமே அதை கணிக்கல. அதனால தான் அவர் அப்படி சொன்னது. நான் இப்படி சொல்லியிருக்கேன், இப்படியும் சொல்லியிருக்கேன்ற மாதிரி தான் சொன்னது.
இப்போ நாம் தமிழர் கட்சியை வளர்த்தது சீமான் மட்டும்தான்.
எல்லாருடைய உழைப்புங்க, எல்லாருடைய உழைப்புன்னு குறிப்பிட்ட அண்ணன் சீமானோட உழைப்பு அளப்பரியது. அவர் இல்லாமல் எப்படி இது இந்த அளவு கொண்டு வந்திருக்க முடியும்?
இப்போ நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போன ஒரு திமுக வந்து மாநில செயலர் இருக்கக்கூடியவர், அப்புறம் அதிமுக இருக்கக்கூடிய கல்யாண சுந்தரம், இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, அந்த கட்சியை வந்து தொடங்க சொன்னதே நாங்க தான். வெளியில போயிட்டு அவங்க 1000 பேசுவாங்க.
கட்சியை தொடங்குற ஐடியாவே சீமான் அவர்களுக்கு கிடையாது. நாங்க தான் வந்து கட்சியை வந்து தொடங்க சொன்னோம் அப்படின்லாம் பேசுறாங்க.
ம் ம் ம்
இவர் வந்து ஒரு இயக்குனர், மக்கள் மத்தியில தெரிஞ்ச ஒரு முகம், மற்றவர்களுக்கும் ஒரு இயக்குனருக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்
அதனால முன்னிலைப்படுத்தணும், இவர் ஒன்றும் கட்சியை உருவாக்கல, அது வரைக்கும் வந்து பேசுறாங்க. நான் அந்த இடத்துக்கு கூட வரல. நீங்க தமிழ்நாடு முழுக்க உங்க கட்சிக்குள்ள இப்போ நீங்க கட்சியிலிருந்து பார்க்குற, நான் கட்சி வெளியிலிருந்து ஒரு ஊடகவியலாளர் பொதுமக்களா பார்க்கும்போது திரு சீமானுக்கு பிறகாக ஒரு அறியப்பட்ட முகமா நீங்க இன்னும் ஒரு 2 பேர் தான் இருக்காங்க. அப்படின்றப்போ அந்த பொதுச் செயலாளர் என்ற பதவியோ இல்ல சீமானுக்கு அடுத்த கட்ட தலைவங்க இவங்க தான் சொல்லிட்டு பார்க்கக்கூடிய பார்வையோ அப்படி வரது ஒன்றும் தவறு ஒன்றும் கிடையாது.
இல்லை, இது தவறுதல்னு சொல்றதுக்கு முன்னாடிப்பா இந்த பொதுச் செயலாளர்ன்ற அந்த அந்த நிலைக்கு, அந்த பதவிக்கு ஏற்கனவே ஒரு நபர், ஒரு பெரிய மனிதர், ஒருத்தர் இருந்து கொண்டிருக்கும் போது அந்த இடத்தையே இன்னொருத்தர் போய் நம்ம வாங்கணும்.
ம்.
அந்த இடம் இப்போதைக்கு காலியா இருக்கு, பொதுக்குழு கூட்டி முடிவெடுத்து எல்லாரோட ஒப்புதல் அடிப்படையில் யாரை தேர்வு பண்ணாலும் சரிதானே?
ம். கட்சிக்குள்ள 50% இடஒதுக்கீடு வேணாம் பெண்களுக்கு, 30% இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதா?
ம் இல்லை, அதான் கேட்குறேன். யாரு நாங்கள் கிட்டத்தட்ட ஆண் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் வந்து மொத்தமாகவே ஒரு 40-45 பேர் இருக்காங்கன்னா நாங்கள் 67 பேர் இருக்கோம்.
ம்.
நீங்கள் எப்படி சொல்றீங்க இதை?
இடஒதுக்கீடு அதிகமாகவே இருக்குதுன்றீங்களா? 50க்கு மேலே இருக்குதுன்றீங்களா?
உண்மையாக சொல்கிறேன், மாநில பொறுப்பாளர்களில் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 45 பேர் ஆண்கள் இருப்பாங்க, நாங்கள் 67 பேர் பெண்கள் இருக்கோம்.
ஆ. ம். ம். ம்.
அப்போ யார் அதிகன்றதை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க.
ம்ஹும்.
ஒன்று. ரெண்டாவது இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பொதுக்குழு சம்மந்தப்பட்டு கூட்டி எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து பொதுச் செயலாளர் நியமனம் பண்ணி அதை வழி நடத்தக்கூடிய ஒரு செயல்பாடு இது.
உண்மையாவே பொதுக்குழுலாம் முடிவெடுக்கிறாங்களா நாம் தமிழர்ல?
ஏன் இப்போ பொதுக்குழு இப்போ சமீபத்தில் கூட கூட்டி பேசினாங்களே.
பொதுக்குழு செயற்குழு முடிவில் தான் வந்து பொதுச் செயலாளர் யாரு, பொருளாளர் யாரு, அதெல்லாம் முடிவு பண்றாங்களா?
ஆமாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம், நீங்கள் தீர்மான நகலே இருக்குது, வாங்கி பார்க்கலாம்.
தேர்தல் ஜனநாயகம் இருக்கு கட்சிக்குள்ள.
இருக்கு, நிச்சயமா இருக்குது. அது எப்படி இல்லாமல் இருக்கும்?
இப்ப குறிப்பா
தேர்தல் ஜனநாயகம் இல்லை, ஒரு கட்சின்னு இருந்தால் பொதுக்குழு இருக்கணும், செயற்குழு இருக்கணும், அதை கூட்டணும், அதுதான் முடிவெடுக்கணும்.
இல்ல எல்லா கட்சியிலுமே இருக்குங்க. இப்ப திமுக இருக்குது, அதிமுக இருக்குது.
ம்
அதிமுக திமுக வந்து பொதுச் செயலாளர் ஓட்டு போட்டு தான் வந்தாங்கன்னு சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. ஆனா பார்வைக்கு அப்படிதான் இருக்கு.
ம் ம்
அதுதான் நானும் கேட்கிறேன். ஏன்னா நாம் தமிழர்ல அவர் என்ன சொல்லிட்டாரு, நான் தான் வண்டி ஓட்டுவேன், இன்னும் நானே வளரல, அதுக்கப்புறம் நீங்க வந்து சண்டை போட்டுக்கிறீங்க எனக்கு.
இல்லை, நல்லா என்னன்னா அவர் சொல்றதோட நோக்கம் வேற, இந்த செயல்பாடுக்கும் இந்த கருத்துக்கும் சம்பந்தம் இல்லை.
ம்.
என்ன உள்ள விஷயம்னா, நீங்க முன்னாடி கேட்ட மாதிரி அவர் வந்து இப்போ மரியாதைக்குரிய அண்ணன் கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி சொன்ன மாதிரி அவருக்கு கட்சி தொடங்குற ஐடியாவே இல்லை.
ம். ம்.
அறிஞர் அண்ணாவுக்கும் கட்சி தொடங்குற ஐடியாலாம் இல்லை.
ம்.
அவர் கூட இருந்தாங்க இல்லையா 9 பேர், அவங்க எல்லாம் போய் சேர்ந்து அண்ணா கிட்ட பேசி அண்ணாவை தலைமைப்படுத்தி உங்கள் முன்னிலையில தான் இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியா பண்ணி அதுல தலைவராக வந்தார் அண்ணா.
ஆமா. ம். ம்.
இதுல பாதிக்கப்பட்ட ஒரு நபர் புலம்பி தவிச்சு எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கூப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து முடிவெடுத்து ஒட்டுமொத்தமான ஒரு ஐடியா கிரியேஷன் பேர்ல தான் தொடங்கியிருக்கு.
ம்.
ஆனா யார் ஃபெசிலிட்டேட்டர்?
ம்.
எல்லாரும் அங்கங்க இறக்கி விட்டுட்டு என்னோட தான் சொல்ல முடியாது இல்லையா?
ம்.
அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய் நிலைநிறுத்தி இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பா மாறினதுல அவரோட பங்கு இல்லாம இது நடந்துருச்சுன்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய அபத்தம்.
இல்ல, நம்ம அப்படி சொல்லவே இல்லை.
இல்ல வெளியில இருக்காங்களே, நாங்க தான் வந்து தொடங்கணும்லாம் சொல்றாங்களே, இனி உங்களோட கூட்டு முயற்சியா இருக்கலாம், நம்ம அதுல மாற்றம்லாம் சொல்ல.
ஆ. ம்.
ஆனா யாருடைய பேஸ்மெண்ட்ல அது நிக்குது, தொடருது அப்படின்றது ஒண்ணு இருக்கு.
ம்.
அடுத்தது நான் என்ன சொல்றேன்னா, அதான் சொல்றேன், நான் இந்த மாதிரி ஒரு சூழல்ல உள்ளது மற்றவங்க உழைப்பை சுரண்டுறது என்னைக்குமே எனக்கு பிடிக்காது.
ம். ம்.
நான் அந்த விஷயத்தை நான் எந்த சூழ்நிலை வந்தாலும் செய்யக்கூடாதுன்னு நினைப்பேன். எனக்குன்னு ஒரு, அதாவது இன்னும் ஒரு இடத்த வச்சுக்கிட்டு இவங்க இடத்துக்கு நம்ம போய் உட்காரணும்ப்பா அப்படின்னு நினைக்கிறத விட உங்களுக்காக ஒரு இடத்த உருவாக்கிக்கிறது பேர் தான் புத்திசாலித்தனம். அதுதான் ஒரு திறமைசாலி செய்ய வேண்டிய வேலையும் கூட. நான் வந்து இந்த இடம், இந்த பதவி, இந்த பொறுப்பு, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆளுங்க நான். இந்த இடத்துக்கு வந்து நிற்க உண்மையிலேயே மக்கள் எனக்கு வாக்கு கேட்டு நான் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும்போதும் நான் ஒன்றே ஒன்று தான் மனசில் நினச்சிக்குவேன், இந்த இடம் என் பதவிக்கான இடம் அல்ல, என் இனத்திற்கான அடையாளத்தை செலுத்துகின்ற ஒரு பிளேஸ், அவ்வளோதான். நான் இல்லைனாலும் அந்த இடத்த இன்னொருத்தர் உட்கார்றதுக்கான வழித்தடத்தை உருவாக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அரசியலுக்கே வந்தேன். என்னைக்கு அந்த நிலைப்பாட்டில் உள்ளே வந்தனோ அதே எண்ணத்தில் தான் இன்னை வரைக்கும் பயணிக்கிறேன் தவிர எனக்கு அங்கீகாரம் கிடைக்கணும், எனக்கு புகழ் வெளிச்சம் கிடைக்கணும், எனக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கணும், நான் பெரிய ஒரு ஆளுமையாக தெரியணும் அப்படிலாம் நான் இருந்ததே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் நான் எந்திரிச்சு வரும்போது யாராவது, நான் நடந்து வரும்போது யாராவது எந்திரிச்சாலே எனக்கு பிடிக்காது. உங்களை மாதிரி நான் ஒரு சாமானிய மனுஷன் தான். நீங்கள் இவ்வளவுலாம் மரியாதைன்றது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க போதும். எனக்கு இப்படியெல்லாம் நீங்கள் ரியாக்ட் பண்ணிலாம் மரியாதை கொடுக்கணும்லாம் ஒன்றும் இல்லை. இந்த ஏதாவது பதாகைகளெல்லாம் பேர் போட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கூட சொன்னீங்களே, இந்த மாதிரிலாம் போட்டால் எனக்கு சிரிப்பு வரும். என்னோட பலம் என்னன்னு எனக்கு தெரியும், என்னோட பலவீனம் என்னன்னு எனக்கு தெரியும். என்னால் என்ன செய்ய முடியும் என்ன செய்ய முடியாதுன்றதை நான் உணர்வேன். ஒரு வாழ்த்துதலுக்காக ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க. ஆனால் நான் பல இடங்களை கூப்பிட்டே சொல்லியிருக்கேன், எனக்கு முத நாள் பதாகை வடிவமைச்சு அமைச்சிட்டாங்கன்னா இந்த அடைமொழியெல்லாம் எனக்கு போடாதீங்க, இந்த வருக வருக அந்த வடைமொழி இதெல்லாம் எனக்கு போடவே வேண்டாம். காளியம்மாள் அங்கே வராங்க, இப்போ ஒரு படம் போடுறீங்களா அங்கே வராங்கன்னு தெரியுது, அதோட போதும் விட்டுருங்க. போடலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் சிக்கல் கிடையாது. அப்படிதான் நாம் பயணிக்கிறது. மற்றபடி இந்த நாம் தமிழர் கட்சியை நான் இது ஒரு அரசியல் தளவாடமாக நான் பார்க்கவே இல்லைங்க. அது மட்டும் ஒரு விஷயம்.
இப்போ இந்த ஆடியோவில் வந்து உங்கள் பேரை பயன்படுத்தியிருந்தார், நத்த சிவசங்கரன் அவருடைய பேரை பயன்படுத்தியிருந்தாங்க. நத்த சிவசங்கரனுமே வந்து கொஞ்சம் அந்த கனிம வளங்களை ஆக்டிவாக அந்த லாரியை மறைக்கிறது ஒரு மாதிரி ஒரு ஆக்டிவான நபராக வந்து தெரியப்பட்டார். உங்களை சொல்ல வேணாம், நீங்கள் வந்து உங்களுடைய மேடைகளை பேசுறது அடுத்த முகமாக பார்க்குறது தெரியப்படும் போது திரு சீமான் வந்து கட்சி நடத்துறாரு. அந்த கட்சியில வந்து அவருக்கு பின்னாடி வந்து பல லட்சம் பேர் இருக்கிறத விரும்புறாரு, அதெல்லாமே ரைட்டு. ஆனால் அவரை போல துடிப்போ ஒருத்தர் வேலை செய்ய வந்து மக்களுடைய கவனத்தை திருப்ப பார்க்குறாங்க, இல்லை அவங்க மேலே மக்கள் கவனம் போதுன்னா அதை தட்டி விடுறதுக்காக தான் இந்த ரெண்டு பேரோட பேரை சொல்லியிருக்காங்க. ஏன்னா மீதி பேர்லாம் வந்து என்னதான் பேசினாலுமே அவங்க சீமான் அவர்களை வந்து பெரிதளவில் அவருடைய நாலேஜ் இல்லாமல் எந்த வேலையும் செஞ்சதை நாங்கள் பார்க்கல. இப்போ நீங்கள் பல இடங்களுக்கு ஏற்கனவே பணியாற்றிருக்கீங்க, உங்கள் ஊர் மத்தியில் உங்களே தெரியும், அவர் சில வேலைகள் வந்து அவங்க இடத்துல பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தன்னெழுச்சியாக வளரக்கூடியவங்களும் தட்டி வைக்கிறாரோ?
இல்லைங்க, அப்படிலாம் இல்லை. இப்போ நாங்கள் செய்கிற வேலையுமே அவருக்கு தெரியாமலாம் எந்த வேலையும் செய்ய மாட்டோம். அவரை தான் பண்ண சொல்கிறதே. இப்போ நான் ஒரு போராட்டத்துக்கு போகிறேன்னா, இது அதாவது கட்சி நிகழ்வு இல்லாமல் பொது போராட்டத்துக்கு போகிறேன்னா அவர்கிட்ட முத நாளே அண்ணா இந்த மாதிரி நான் ஒரு போராட்டம் நடக்குதுன்னு நான் கலந்துக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு தான் போவேன். சொல்லாமலாம் போகிறது இல்லை. இப்போ அந்த இன்னும் சொல்ல போனால் ஒரு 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 சிம்பிளாக ஒரு தலைவன்ட்டு ஒரு விஷயத்த சொல்கிறோன்னு வச்சுக்கோங்க. கட்சியினுடைய தலைவன்ட்டு நான் பேசுகிறேன், இந்த CPCL நிறுவனம் ஒன்று நாகப்பட்டினம் இருக்குன்னு, அதன் மூலமாக மக்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு, ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு, எங்கே இருக்கடா நீ அப்படின்னாரு என்ன. நான் இது மாதிரி வெளியில் இப்போ தானே வந்துட்டுருக்கேன், வீட்டுக்கு போயிட்டுருக்கேனேன்னு சொல்கிறேன். வீட்டுக்கு போவேன், நான் நேராக போராட்ட தளத்துக்கு போவேன்.
அங்கே போ, முதல்ல அந்த மக்களுக்கு நாம இருக்கிறோம், நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் உங்களோட இருப்பார், நான் உங்களோட இருப்பேன்னு உறுதி கொடுத்துட்டு அவங்களோட இருந்துட்டு அவங்களுக்கு என்ன தேவையோ அதை பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு போ அப்படின்னு. இது மாதிரி அங்கே இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே, இப்போ நத்தம் சிவசங்கரன் அவர்கள் வந்து மலையை உடைக்கிறதை போய் நிறுத்தினா எல்லாமே இவர்கிட்ட பேசிட்டு இதை இப்படி பண்ணுங்க, இந்த ஆர்ப்பாட்டத்தை இப்படி பண்ணுங்க, இந்த இங்கே போய் மனு கொடுங்க, அங்கே இருக்கிற பொறுப்பாளர்கள்லாம் ஒன்று சேர்ந்து இது மாதிரி பண்ணுங்க, எல்லாமே அவர் சொல்லுவார்.
நத்தம் சிவசங்கரன் சிறையில் இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சீமான் சொன்னதா அவரை சார்ந்தவங்களே பல பேர் எங்க கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க.
அவர் சொல்லலை, அவர் சொல்லலை.
அவர் சொன்னாருன்றதை நான் சொல்ல முடியாது.
இல்லை, என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து இப்போ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அவர் ஒரு விஷயத்தை சிந்திக்கிறாங்க. உங்களுக்கு ஆனால் இப்போ அவருக்கு இருக்கிற நெருக்கடி ரெண்டு நெருக்கடி, ஒன்று போராடவும் செய்யணும், போராடுறவங்களுக்கு பாதுகாப்பும் வழங்கணும், இது ரொம்ப முக்கியம். இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த இடத்துல நமக்கான ஆள் பலம் குறைவா இருக்கு அப்படின்னா நீங்க பாதுகாப்போடு செல்லுங்க, இல்லை வந்து பொறுப்பாளர்களை கூட்டி கொண்டு போங்க, இல்லை வேற மாதிரியான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம், நம்ம திடீர்னு அந்த இடத்துக்கு போக வேண்டாம், அவங்க ஆட்கள் நிறைய வச்சிருப்பாங்க. இப்போ நானே ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேனே, ஒரு மீனவர் மாநாடு ஒன்று மரியாதைக்குரிய ஸ்டாலின் தலைமையில் ராமேஸ்வரத்தில் நடந்தது. அப்போ வந்து அது மீனவர் மாநாடு, ஒட்டுமொத்த மீனவர்கள் மாநாடு. எனக்கு வந்து அந்த கிராமத்தில் உள்ளவங்க அழைக்கிறாங்க, ராமேஸ்வரம் கிராமத்தில் உள்ள பகுதியில் உள்ளவங்க என்னை அழைக்கிறாங்க. ஆனால் அந்த மாநாடை நடத்துகிற சில மீனவ அமைப்புகளும் திமுக கட்சியோட இணைந்து நடத்துகிறாங்க. அவங்க எனக்கு அழைப்பு விடுக்கல. கடலோர பகுதிகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளில் நான் தலையிடாத பிரச்சனைகளே பொதுவாக அதிகபட்சம் கிடையாது. எல்லா பிரச்சனையும் போய் தலையிட்டு அந்த மக்களோட நான் நின்றுக்கிறேன். இந்த 15 கடலோர மாவட்டத்துலேயும் மீனவர்களுக்கான ஒரு மாநாடு நடக்குது. எனக்கு நேரடியாக அந்த மாநாட்டின் சார்பாக அழைப்பு இல்லை, ஆனால் கிராமத்து மக்கள் கூப்பிடுறாங்க.
புரியுது.
சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட நான் சொல்கிறேன், சரி நான் வரதாவே இருக்கேன்னு வச்சுக்கோங்க, இப்போ நான் வந்தேன்னா இந்தந்த கேள்வியெல்லாம் முன் வைப்பேன், இதில் உங்களுக்கு சிக்கல் வந்துடாதுல்ல. இப்போ அங்கே பாசி எடுக்கிற பெண்ணுக்கு நடந்த கொடூரத்துலேருந்து தொடங்கி அவங்கள இதுவரைக்கும் அங்கீகரித்து தொழிலாளர்கள்னு பேசியிருக்காங்க, அவங்களோட நலத்திட்டம்னு ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் அடுத்தடுத்து பழங்குடியின மக்கள் பட்டியலை அறிவிக்கிறதுலேருந்து தொடர்ந்து நிறைய கேள்வி இருக்குது, கச்சத்தீவை மீட்டு கொடுக்குற வரைக்கும். இதை நான் பொது வெளியில் வந்து அங்கே நான் கேட்பேன் அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட சொல்கிறேன். அவங்க நீங்கள் கேளுங்கன்றாங்க. லட்சக்கணக்கான பேர் ஒன்று திரண்ட ஒரு பெரிய மாநாடு அந்த இடத்துல. அவங்க தான் மதுரையில் தூத்துக்குடியிலேருந்து அங்கேருந்து இங்கேருந்துலாம் ஆள்லாம் கொண்டு வந்து பெருசாக நிரப்பி வச்சுருந்தாங்க. நான் இப்போ அண்ணன்ட்ட அழைப்பெடுத்து கேட்டேன், அண்ணா இந்த மாதிரி மாநாடு நடக்குதுன்னு எனக்கு சில கேள்விகள் இருக்குது, நான் போய் கேட்டுட்டு வரவா? கேள்விகள் கேட்கறது தப்பே இல்லைடா, நீ போய் தாராளமாக கேளு. ஆனால் அந்த இடத்துக்கு நீ போனேன்னா பெரிய சர்ச்சை தான் உருவாகும். அவங்க கூட்டமாக நிறைய பேர் இருப்பாங்க, எனக்கு என் தங்கச்சி பாதுகாப்பு முக்கியம், அதனால நீ அங்கே போக வேண்டாம், தவிர்த்துடு.
நான் அதுவும் போகல.
ம்.
என்னோட கேள்விகளை நான் எழுதி அங்கே இருக்கிற கிராமத்து மக்களுக்கு அனுப்பி விட்டுட்டு இந்த கேள்வி நீங்கள் உங்கள் சார்பாக கேளுங்க அப்படின்னு. ஏன்னா தீர்மானத்தை வாசிக்கிறது மாநாடை நடத்தக்கூடியவர்கள் வாசிக்கணும். ஆனால் தீர்மானத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய முதலமைச்சர் தீர்மானத்தை வாசிச்சார் அங்கே.
புரியுது. ம்.
இப்போ நம்ம போயிருந்தோன்னா, ஆமாம்மா, நான் போயிருந்தேன்னா அந்த கேள்வியை முன்வைப்பேன்.
முதலமைச்சர் இருக்கும்போது நடந்த மாநாடு அது? சரி, சரி, சரி. ஆ.
ஐயா நீங்கள் தீர்வு சொல்கிறீங்களா இல்லை மாநாடை நீங்கள் தான் நடத்துறீங்களா அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்போ அந்த இடத்துக்கு நான் போய் இந்த கேள்வி வச்சேன்னா அந்த கட்சிக்காரர்களோட மொத்த சலசலப்பும் வந்து அது பெரிய கலவரமாக மாறும்.
கண்டிப்பா. ஒரு பெரிய ஆமா.
அப்போ அவர் சொல்கிற இடத்துல நான் யோசிப்பேன், ஆமாம் அந்த இடத்துக்கு போகிறது சரி வராது தான், இது பெரிய சர்ச்சை தான் உருவாகும்.
ம். ம்.
அப்போ சில விஷயங்களே அண்ணன் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்.
அது எனக்கு நான் அந்த செய்தி, இந்த சண்டை வந்து அவர் உடல்நிலை முடியாமல் இருந்த பிறகு நான் கேள்விப்பட்ட செய்தி.
ம்.
போக வேண்டாம், இந்த இடத்த நீ தனியாக போக வேண்டாம், நீ இந்த மாதிரி செய்ய வேண்டாம்னு சொல்லும்போது அவர் கொஞ்சம் ஆர்வத்தின் அடிப்படையில் துடிப்பின் அடிப்படையில் போய் பண்ணிட்டதாகவும் அதில் பிரச்சனை வந்ததாகவும் தான் அந்த சொன்னார்.
ம்.
இன்னொன்று, அவரை போய் பார்க்காம கவனிக்காமலாம் இல்லை. அப்படி எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அவரே நாம் தமிழர்ல தொடர்றாரு.
ஆஹா. ம். சரி. இப்ப நீங்க சொன்னீங்க, சீமான் அவர்களுக்கு நான் வந்து மெசேஜ் பண்ணேன். 4 நாள் கழிச்சு பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா? என்ன பதில் சொன்னார் வந்து?
இல்லை, 4 நாள் கழிச்சு பதில் சொல்கிறேன்னு சொல்ல, நான் ஊருக்கு வந்துட்டு நேரில் வந்து பேச.
ஆ.
இப்போ என்கிட்ட வந்து ஒரு டிஎம்கேக்கார் சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், இதை நான் நம்புறது.
ம். ம்.
ஒருவேளை இது உண்மை, 2 தடவை கேட்பேன், 3 தடவை கேட்பேன், 4வது தடவை சண்டை போடுவேன், 5வது தடவை அதை நம்ப, ஒருவேளை இருக்குமோ அப்படின்னு நம்ப ஆரம்பிப்போம்ல. அந்த மாதிரி ஒரு உரையாடலாக தான் அது நடந்திருக்கு.
ஆஹா. ஆ.
நான் வந்து தனி அமைப்பு நான் கட்டி என்ன பண்ண போகிறேன்?
ம்.
நான் இதுக்கு முன்னாடி அமைப்பில் இருந்தேன்.
ம்.
கட்சிக்கு வருவதற்கு முன்பு என்னோட சங்கத்திலே 10,000க்கு மேற்பட்ட மீனவ பெண் தொழிலாளர்கள் இருக்காங்க. அது இல்லாமல் தேசிய மீனவர் பேரவையில் என்னுடைய சங்கம் அங்கமாக இருந்தது.
ம்.
அது இல்லாமல் கடலோர நிறைய அமைப்புகள் இருந்தது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மாவட்டம் நாங்கள் சங்கம் வச்சுருந்தோம். அப்படி எல்லாம் பறந்துபட்டு ஒரு கூட்டமைப்பாக அப்போ இருந்தது. நான் அப்போ அதில் அந்த சங்கத்தினுடைய பொதுச் செயலாளராக இருந்தேன்.
ம்.
அதுலேருந்து நான் எப்போ அரசியலுக்கு வந்தனோ அந்த பொதுச் செயலாளர் பதவியே வேண்டான்னு நான் விட்டுட்டு தான் இந்த இடத்துக்கு வந்தேன்.
ம்.
அப்போ தான் அந்த மாதிரி போய் மாவட்டம் மாவட்டமாக பேசி ஒருங்கிணைக்கிற வேலையெல்லாம் 2016, 15, 17 காலகட்டத்தில் பண்ணியிருக்கேன்.
ம்.
இங்கே நான் வந்த பிறகு அரசியலுக்கு வந்த பிறகு நான் முழு நேரமாக நாம் தமிழர் கட்சி பிள்ளையாக மட்டும்தான் பயணிக்கிறேன்.
ம்.